வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் சுப்ராம்பட்டுற பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு பாத்திமா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாக அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் இந்த வாரம் முழுக்க புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் இருக்க யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொன்ன மாதிரி தான் நம்ம திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து 2 கிலோமீட்டரில் சுப்ராம்பட்டுற பஸ் ஸ்டாப் இறங்குனீங்க அப்படின்னா சும்மா 5 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். அப்படியே பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு பாத்திமா நகரில் தான் 915 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 820 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங்கை வந்து வடக்கு பார்த்த திசையில் மொத்தம் 3 வீடாக இந்த வீட்டை வந்து சூப்பராக டிசைன் பண்ணி நல்லா வாஸ்து பார்த்து அருமையாக வடக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 33 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு விலையை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஸ்பேசிஸான ஒரு சின்ன கார் நிப்பாட்டலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு கார், நல்ல கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வெளியில் சேஃப்டி கேட் ஒன்று ஸ்டெப்ஸ் வழியாக மேலே யாரும் ஏறி போகாத அளவுக்கு வெளியில் சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. காமனாக வெளியில் காமனாக ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. 16க்கு 16 அப்படிங்கிறதுல ஒரு ஹாலு, ஹாலில் டிவி ஷோகேஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமு 11க்கு 11 அப்படிங்கிறதுல 2 பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க. 2 பெட்ரூமுக்குமே கபோர்டு லாஃப்டெல்லாம் மேலே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஸ்பேசியஸான ஒரு கிச்சனு, 2 பெட்ரூமுமே அட்டாச்சு பாத்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். முழுக்க முழுக்க செக்யூரிட்டி பாதுகாப்பான ஏரியாவில் ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக 3 வீட்டாக கட்டியிருக்காங்க. ஒரு வீடு வந்து சேல் ஆயிடுச்சு, மற்ற 2 வீடு மட்டும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து வீட்டை ஜஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் குறைச்சிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா குறைச்சி பேசிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் வீடு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சுற்றி வீடுகள் நிறையா இருக்கும். வந்து ஒரு வீடு பார்க்கணும் அப்படின்னா, லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக இங்கேருந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.